ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இடமில்லை, அரசியலில் ஓரங்கட்டப்படும் இந்திய முஸ்லிம்கள் என்ற இந்த நூலை பல்வேறு புள்ளி விவரங்களுடன் இங்கே அழகாக எழுதி நமக்கு வழங்கியுள்ள முன்னாள் IPS அதிகாரி திரு அப்துல் ரஹ்மான் அவர்களே, இந்த நூலை தமிழில் மொழிபெயர்த்து நமக்கு வழங்கியுள்ள திரு ரியாஸ் அகமது அவர்களே மற்றும் இங்கே திரளாக குழுமியுள்ள சகோதர சகோதரிகளே, வணக்கம். ஒரு நியாயமான கேள்வி திரு அப்துல் ரஹ்மான் அவர்கள் எழுப்பியிருப்பது, நாங்கள் இவ்வளவு சதவீதம் இந்த மக்கள் தொகையிலே இருக்கிறோம், ஆனால் எங்களுக்கு உரிய இடம் இல்லை. இதுதான் அந்த கேள்வி. இங்கே பெரிய பிரச்சனை இருக்கு. முதலில் இந்தியா என்பது ஒரு நாடாக இல்லை. இந்த காலத்திலும் India was not a single country, it was ruled by many kings. ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு பண்பாடு, ஒரு மொழி, அந்த மொழிக்கேற்ற பண்பாடு அல்லது ஒரு பண்பாடு அதற்கான மொழி என்று உருவாயிற்று. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், விந்திய மலைக்கு தெற்கே ஒரு பண்பாடு, விந்திய மலைக்கு வடக்கே ஒரு பண்பாடு. விந்திய மலைக்கு தெற்கே உள்ள பண்பாடு என்ன? திருக்குறள் சொல்கிறது, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று. விந்திய மலைக்கு வடக்கே உள்ள பண்பாடு என்ன? பகவத்கீதை சொல்கிறது, சதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம். 4 வர்ணம் என்பது நான் உருவாக்கியது என்று கடவுள் சொல்லுகிறார் வடமொழியிலே. தமிழிலே பிறப்புக்கும் all men are born equal. எனவே நம்முடைய போராட்ட களம் என்பது நம்முடைய பண்டை பண்பாட்டை பாதுகாப்பதற்கான ஒரு களமாக இருந்த நேரத்தில், இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இந்துக்களுக்குள் சூத்திரர்கள் பஞ்சமர்கள் என்று பிரித்தாண்டு அவர்கள் தீண்டத்தகாதவர்கள், அவர்கள் எங்கள் தெருவிலே நடக்கக்கூடாது, அவர்கள் எங்கள் வீட்டிலே வந்து நிற்கக்கூடாது, அவர் குடித்த கோப்பையிலே தண்ணீர் குடித்தால் அதை கழுவித்தான் நாங்கள் உள்ளே எடுத்து செல்வோம், இரட்டை கிளாஸ் முறை என்றெல்லாம் ஒரு நிலை இருந்த பொழுது அதற்கு எதிராக அவர்களுக்கு கல்வி கிடையாது, அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடையாது என்ற நிலையிலே திராவிட இயக்கம் உருவானது. காரணம், இந்துக்களுக்குள்ளே ஒரு பகுதி மக்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள் என்பது. அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அவர்களுடைய நோக்கம் பொருளாதார ரீதியாக ஏற்றத்தாழ்வு இருக்கிறது, ஏழைகளாக இருக்கிறார்கள், வறுமைக்கு ஆட்பட்டவர்களாக இருக்கிறார்கள், சில பேர் பணக்காரர்களாக இருக்கிறார்கள், சொத்து என்பது பொதுவாக அனைவருக்குமானதாக இருக்க வேண்டும், இந்த ஏழை பணக்கார ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்பதற்காக உருவான இயக்கம் கம்யூனிஸ்ட் கட்சி. எனவே அந்த காலத்திலே இந்த மத ரீதியான ஒரு போராட்டத்தை எதிர்கொள்வதற்கான வாய்ப்பு இந்த கட்சிகள் ஆரம்பிக்கும் போது எழவில்லை. I can tell you sir, when the All India Muslim League leader Muhammad Ali Jinnah wanted a separate country for the Pakistan, as Pakistan, separate country for them. What happened in India? Maulana Abul Kalam Azad, Quaid-e Millat Ismail Sahib, <clears throat> they wanted to live as Indians. The party's name was changed into Indian Union Muslim League. All India Muslim League name was changed into Indian Muslim League because the people living in India wanted to be Indians. If they had thought that we should continue with Maulana, with Jinnah, we must seek what Jinnah wanted. At that time, now, earlier, the country was divided into East Pakistan and West Pakistan. There would have been a South Pakistan if Abul Kalam Azad and Quaid-e Millat preferred. தெற்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான் என்று இருந்த இடத்திலே காயிதே மில்லத் அவர்கள் போன்ற தலைவர்கள் நினைத்திருந்தால் ஒரு தெற்கு பாகிஸ்தானும் உருவாகி இருக்கும். இங்கே நிசாம் ஆட்சி, மைசூரிலே இஸ்லாமியர்கள் ஆட்சி, இந்த பகுதியும் ஒரு பாகிஸ்தானாக வேறு நாடாக உருவாகி இருக்கும். ஆனால் அவர்கள் இந்தியர்களாக வாழ பிரியப்பட்டார்கள். நாங்கள் இந்தியர்கள் என்பதிலே பெருமை கொள்கிறோம் என்று சொன்னார்கள். அதனாலே அவர்கள், நீங்கள் எல்லாம் இன்றைக்கு இந்தியர்களாக இருக்கிறீர்கள், நீங்கள் இந்தியர்கள் என்ற உரிமை உங்களுக்கு இருக்கிறதே தவிர மதம் இங்கே பிரச்சனை அல்ல. இங்கே நடக்கிற அரசுக்கு அரசியலமைப்பு சட்டத்தை எப்படியாவது தூக்கி எறிய வேண்டும், கொளுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலே இருக்கிறார்கள். அரசியலமைப்பு சட்டத்திலே பிரிவு 25 என்ன சொல்கிறது? Article 25, it comes under fundamental rights, அடிப்படை உரிமைகளிலே வருவது.
மனசாட்சிப்படி நடக்கும் உரிமை, ஃப்ரீடம் ஆஃப் கான்சியன்ஸ், எந்த மதத்தையும் பின்பற்ற பிரச்சாரம் செய்ய உள்ள உரிமை, free to profess any religion, இது ஆர்டிகிள் 25 ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அதுல இருக்கிறது. இது இந்திய குடிமக்களுக்கு உள்ள உரிமை. இதிலிருந்து மாறி இதை மீண்டும் இந்து மத இந்தியாவாக மாற்றுவதற்கு இவர்களுக்கு யார் தைரியம் கொடுத்தார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அதை செய்ய முயற்சிக்கிறார்கள். அதன் விளைவுதான் அது. இங்கே பேசும் பொழுது பல மாநிலங்களில் இஸ்லாமியர்களுடைய பிரதிநிதித்துவம், அவங்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ற பிரதிநிதித்துவம் இல்லை என்பதுதான் இந்த நூல் சொல்வது. ஆனால் இஸ்லாமியர்களுடைய உரிமைகளுக்கு போராடுவதிலே திராவிட முன்னேற்ற கழகம் எந்த காலத்திலும் தயங்கியதில்லை. தென்னகத்திலே இருக்கிற எந்த கட்சியும் தயங்கியதில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா எங்கள் நோக்கம் இந்து மதத்திலேயே நாங்கள் சூத்திரர்களாக தீண்டத்தகாதவர்களாக இருக்கும்போது அவர்களை காப்பாற்றுவதற்காக தொடங்கிய கட்சி, அவர்களுக்கு சுயமரியாதையை பெற்றுத் தருவதற்காக தொடங்கிய கட்சி. அதே நேரத்தில் இஸ்லாமியர்கள் எங்கள் சகோதரர்கள், அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதிலும் நாங்கள் அவர்களுக்கு துணை நிற்போம் என்று போராடுகிற கட்சி. இப்பொழுது கூட வக்ஃபு வாரிய பிரச்சனை வரும் பொழுது திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் எந்த அளவுக்கு வேகமாக குரல் கொடுத்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். காரணம், நீங்கள் எங்கள் சகோதரர்கள், உங்கள் கடவுள் வேறு, நீங்கள் வணங்க ஒரு கடவுளை வணங்குவதற்கான உரிமையை இந்த அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிறது. இன்னும் கேட்டால் ஃப்ரீடம் ஆஃப் கான்சியன்ஸ், என்னுடைய மனசாட்சி கடவுளே இல்லைன்னா நான் நாத்திகனா வாழக்கூட எனக்கு உரிமை இருக்கிறது. எந்த மதத்தையும் சார்ந்து இருக்கக்கூடிய உரிமை எனக்கு இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இந்தியர்கள், நான் இஸ்லாமியன் ஆனால் இந்தியன், நான் தமிழன் ஆனால் இந்தியன், நான் தெலுங்கன் ஆனால் இந்தியன், அந்த வகையிலே நம்முடைய உரிமைகளை பறிக்கும் அதிகாரம் யாருக்கும் கிடையாது. சில புள்ளி விவரங்களை அழகாக சொல்லி இருக்கிறார். சில காரணங்கள் இருக்கும் அதற்கு. இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய கட்சியாக இருக்கிறது என்றால், அதே போல கேரளத்திலே இடதுசாரிகள் பெரிய கட்சியாக இருக்கிறார்கள் என்றால், அந்த கட்சியிலே தீவிரமாக பணியாற்றுகிறவர்களுக்கு அந்த பதவிகள் கிடைக்கும். இதை யாருக்கும் மறுப்பதல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தில் எஸ்.ஜே. சாதிக் பாஷா பொருளாளராக பல ஆண்டு காலம் பணியாற்றினார் என்றால் அவர் இஸ்லாமியர் என்பதற்காக அந்த பதவி இல்லை, அவர் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர் என்பதனால் அந்த பதவி. அதே போல ரஹ்மான் கான்.
அமைச்சராக பல்வேறு பொறுப்புகளிலே பணியாற்றினார் என்றால் நாங்கள் மதத்தை பார்க்கவில்லை, எல்லோரும் எங்கள் சகோதரர்கள். அவர் எங்களுடைய நோக்கத்திற்காக போராடினார் என்பதற்காக அந்த இடத்துக்கே வந்தாரே தவிர இது புறக்கணிப்பு என்று யாரும் தயவு செய்து எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஒரு வாய்ப்பு வரும்பொழுது இணைந்து பணியாற்றுகிற யாரையும் நாங்கள் விட்டதில்லை. காரணம், நாம் போராடுவது மனித சமத்துவத்துக்காக. திராவிட இயக்கம் உருவானது மனித சமத்துவத்துக்காக. அந்த சமத்துவம் என்று வரும்பொழுது நாங்கள் மதம் பார்ப்பதில்லை, மானுடம் பார்க்கிறோம். வேறுள்ள குழுவையெல்லாம் மானுடம் வென்றதன்மா என்று சொல்வார்கள். மானுடம் பார்ப்பவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர், திராவிட இயக்கத்தினர். தமிழ்நாட்டிலே எங்களோடு இணைந்து போராடுகிற அனைத்து கட்சிகளுமே மானுட உரிமையை பார்ப்பார்களே தவிர மதம், சாதி என்ற பிரிவினைகளுக்குள்ளே போனதே இல்லை. சில உரிமைகளுக்காக போராடுபவர்கள், இந்த குழுவினருக்கு உரிமை இல்லை, உரிமை மறுக்கப்படுகிறது என்றால் கோபம் வரும், அதற்காக போராடுவோம். இந்த குழுவினருக்கு நியாயமான நீதி கிடைக்கவில்லை என்றால் அதற்காக போராடுவோம். காரணம், மானுடம் போற்றும் எண்ணத்தோடு இந்த மண்ணே அப்படித்தான். 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே சங்க இலக்கியங்களிலே தமிழ்நாட்டிலே இந்த சாதியெல்லாம் கிடையாது. எல்லாம் சொல்லுவாங்க. பேசினாரு நம்ம எங்க நண்பர் பேசினாரு. இங்க ஒரு ராஜா இருந்தாரு நெற்கட்டு செவல்ல. அவர் பேர் வந்து பூலித்தேவன். அவர் படைத்தளபதி யாருன்னா ஒண்டி வீரர் ஒரு அருந்ததியர். இதே நாட்டுல ஒரு அருந்ததியரை படைத்தலைவனா வச்சு அவங்க படையில எல்லாரும் சேர்ந்து பணியாற்றுகிறார்கள், பணியாற்றி இருக்கிறார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது என்றால் இங்கே சாதிய வேறுபாடுகள் பின்னாலே வந்து திணிக்கப்பட்டவை. அதே போல இப்பொழுது வந்திருக்கிற ஒரு கூட்டம் மத வேறுபாடுகளையும் திணிக்க முயற்சிக்கிறது என்பதுதான் இன்றைக்கு உள்ள நிலை. இதை அனுமதிக்க மாட்டோம், இதற்காக போராடுவோம். திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்குமே மானுடம் போற்றுகிற இயக்கமாக இந்த நாட்டில் ஒரு நாட்டை பற்றி சொல்லும் பொழுது என்ன சொல்வார்கள்? அது ஒரு மொனார்கியா இருந்த மன்னராட்சி முறையாக இருந்தால் the king and his subjects என்று சொல்வார்கள். அது ஒரு ஜனநாயக நாடாக இருந்தால் the country and its citizens. அங்கே யார் ஆள்றாங்கிறது வராது, இந்த நாடும் அதன் குடிமக்களும். ஆகவே குடிமக்கள் தங்களுடைய ஆட்சியை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரத்திலே உள்ளவர்கள். அவர்கள் ஒரு ஆட்சியை தூக்கி எறிய ரொம்ப நேரம் இப்ப தெரிஞ்சிருக்காங்க. மூன்றாவது தடவை மெஜாரிட்டியை கொடுக்கல பிஜேபி. மூன்றாவது தேர்தலில் பிஜேபிக்கு மைனாரிட்டி மற்றவங்க தயவோட ஆட்சி நடத்துறாங்க. இந்த மக்களுக்கு தூக்கி எறிய தெரியும் என்பதை இந்த ஆட்சியாளர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உரிய இடங்களை உரியவர்களுக்கு தர வேண்டும். இந்த நாடு குடிமக்களுக்கான நாடே தவிர சாதி மத பேதங்களுக்கான நாடு அல்ல என்பதை உணர்ந்து கொண்டு ஆட்சி நடத்த வேண்டும். நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற பாதுகாப்பை, ஒரு ஜனநாயகத்திலே குடிமக்கள் தான் பெரியவர்கள், அவர்கள் தேர்வு செய்தது ஆட்சி. ஆட்சியாளர்கள் குடிமக்களை விட பெரியவர்களாக ஆக முயலவே கூடாது. அந்த பணியிலே இவர்கள் இறங்கி இருக்கிறார்கள். நாம் இணைந்து போராடுவோம், நமக்கு உரிய தேவைகளை இணைந்து போராடி பெறுவோம் என்று சொல்லி இந்த நூல் ஒரு நல்ல விளக்கத்தை கொடுத்திருக்கிறது. இந்த நூலில் நிறைய புள்ளி விவரங்கள் இருக்கின்றன, கோரிக்கைகள் ஒரு பெரிய நியாயம் இருக்கிறது. நாங்கள் இவ்வளவு பேர் இருக்கிறோம், ஆனால் எங்களுக்கு இடையே இடம் என்ன என்கிற கேள்வியை முன்வைக்கிறார் திரு அப்துல் ரஹ்மான் அவர்கள். நியாயமான கேள்வி. இந்த கேள்வியையும் நாம் சிந்திக்க வேண்டும், அதற்கேற்ப செய்ய வேண்டும். என்னிடம் ஒரு கோரிக்கை கூட வைத்தார் தோழர், திமுகவிடம் சொல்லுங்கன்னாரு. எங்களால ஒண்ணு செய்ய முடிஞ்சது. We have given 3.5% reservation to the Muslims in the state government jobs, like other reservation. We have given Muslim candidates 3.5% reservation in government jobs that we could do. But seats, if there are more active DMK Muslims, they will also get seats. It is not a bar. See, we want a winnable candidate in any party. That is one question the political parties will think. They need winnable candidates, that's all.
If party decides with good heart, they can.
No, we can definitely. We have given, as you, even your record show that our state has more number of Muslims.
50% deprivation.
Yeah, still it is more than the other states.
Yeah.
<laughs> பேராசிரியர் அவர்கள் கூட நாடாளுமன்றத்திலே பணியாற்றியவர்கள். யாரும் தடை இல்லை, கொடுக்க கூடாதுங்கிறது இல்லை. இங்கே அந்த பிரச்சனை வரல. திமுக திராவிட இயக்கத்திலே அந்த பிரச்சனை கிடையாது. எவ்வளவு பேர் இருந்தாலும் அவர்கள் சிறப்பாக பணியாற்றினால் அவர்களுக்கு உரிய இடத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிற கட்சி இந்த இயக்கம். ஏன்னா எல்லோரும் மனிதர்கள், எல்லோரும் அவர்கள் மதம் அவர்களுடைய தனிப்பட்ட உரிமை, ஃபண்டமெண்டல் ரைட். ஆனால் அவர்கள் மனிதர்கள், நம்முடைய குடிமக்கள். அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலிருந்து எந்த காலத்திலையும் திராவிட முன்னேற்ற கழகம் மாறாது என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.